Hello my friends and families, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் மாரியம்மன் கோவில் திருவிழா, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த திருவிழா எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமை நடக்கும். இது ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த அம்மன் வந்து சக்தி வாய்ந்த அம்மன், எது வேண்டுனாலும் கிடைக்கும். அதனால் எல்லாரும் வந்து வேண்டிக்கிட்டு பால் குடமும் அக்னி சட்டியும் எடுப்பாங்க. நானும் இங்கே வேண்டிகிட்டு இருந்தேன். அதனால் பால் குடமும் அக்னி சட்டி வேண்டுதலும் நானும் நிறைவேற்றிட்டேன். திருவிழாக்காக எங்கள் அத்தை, மாமா, சித்தி எல்லாரும் வந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. இனிமே எல்லாமே சாமி வந்துருமே. கடவுளே போச்சுடா அன்னைக்கு. ஐயோ சாமி வந்துருச்சா? ஐயோ, அப்புறம் என்ன, போடு டான்ஸ போடு போட்டு.
மார்னிங் வந்து பால் குடம் எடுப்பாங்க, அந்த வீடியோ தான் ஆட் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து அக்னி சட்டி வந்து சிவன் கோயிலேருந்து மாரியம்மன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அது வரைக்கும் நம்ம சிவன் கோயிலில் தான் இருக்கணும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா, நாங்கள் அக்னி சட்டியெல்லாம் எடுத்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு மாரியம்மன் கோயிலுக்கு வந்து எடுத்தேன்.
யாரேனும் அன்பளிப்பு வழங்கி வருகிறார். சாமி பக்கத்தில் சாமி பக்கத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் அம்மனுக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கும். இளைஞர்கள் அனைவரும் மரத்தில் ஏறி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹலோ ஹலோ வா, இசி இசி இசி, இந்த பக்கம் ஆள் பத்தல. வா, இந்த பக்கம் மரத்து பக்கத்துல ஆள் பத்தல. இந்த ரெண்டு பேரும் வாங்க. வா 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 வா, பொறுமையா பொறுமையா. ஏ இல்ல இல்ல இல்ல, லூஸ் விடு. இரு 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 இரு, அப்படியே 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 அப்படியே, போதும் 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 போதும். ஸ்லோவா ஸ்லோவா பண்ணுங்க. இசி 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 பா இசி பா. ஆ, லூஸ் விடு லூஸ் விடு லூஸ் விடு லூஸ் விடு லூஸ் விடு லூஸ் விடு.
லூசு லூசு லூசு.
இரு இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. போதும் போதும். இசி இசி இசி. ஆ, லூஸ் விடு லூஸ் விடு லூஸ் விடு லூஸ் விடு லூஸ் விடு லூஸ் விடு லூஸ் விடு. ஆ, ஓகே ஓகே. ஆ, அம்மனுக்கு ஆ, கை தட்டுங்கப்பா, எல்லாம் கை தட்டுங்க கை தட்டுங்க. ஆ, இன்னும் இன்னும் கொஞ்சம் லூஸ் விடு லூஸ் விடு லூஸ் விடு, லைட்டா லூஸ் விடு. ஆ, ஓகே, போதும் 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 போதும்.
வா போல வா போல வா, அப்படியே பிடிங்கப்பா. இசுதா அப்படியே பிடிங்கப்பா ரெண்டு பேரும்.
ஆ, உஷார் உஷார், பொறுமையா. ஆ, ஓகே ஓகே, பொறுமையா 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 பொறுமையா. இசிபா பா, இசி இசி இசி, பொறுமையா லூஸ் விடு, இந்த பக்கம் லூஸ் விடு. இசி இசி இசிபா இசி இசி, பொறுமையா பொறுமையா இசி. தயவு செய்து லுங்கி அடிக்காதீங்க. பொறுமையா பொறுமையா
பா, மின் கம்பத்தாண்ட மைக்கு யார் வச்சுக்கிறப்பா? ஹலோ
பொறுமையா. ஆ ஆ இசிபா இசிபா இசிபா.
ஹலோ ஹலோ, பா, மின் கயிறு நீங்க
லைட்டா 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 பக்கத்துல இருக்கிற ஐஸ் வண்டி. ஈஸி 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 லைட்டா ஈஸி
அருமையாக சுமந்து கொண்டு வருகிறார்.
ஈஸிபா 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 ஈஸிபா.
இசை இசை இசை
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.